Vendhar தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். காலயோகம் நிகழ்ச்சிக்காக உங்களை வரவேற்கிறோம். இன்னைக்கு நம்ம கூட நம்ம அரங்கிற்கு முக்தி ஸ்ரீ முருகானந்த சுவாமிகள் வந்திருக்காங்க. சுவாமிஜியை நிகழ்ச்சிக்கு வரவேற்றுட்டு நிகழ்ச்சிக்குள்ள போயிடலாம். வணக்கம் சுவாமி.
வணக்கம். வணக்கம்மா.
சுவாமி, இப்போ சமீப காலமாக வந்து ஆன்மீகம் மேலே ஈடுபாடு வந்து மக்களுக்கு வந்து ரொம்ப அதிகமாகிட்டே போகுது. அதுவும் குறிப்பாக வந்து இளைஞர்கள் வந்து ஆன்மீகம் சார்ந்து ஈர்க்கப்பட்டு இருக்காங்க. ஆன்மீகத்தை பற்றின ஒரு தெளிவான விளக்கம் மட்டும் கொடுங்க சுவாமி.
கண்டிப்பாம்மா. ஓம் கிரீம் காலதேவாய நமக. ஓம் கிரீம் காலதேவாய போற்றி. vendhar tv இந்த நிகழ்ச்சியில் தொடர்ந்து பார்க்கக்கூடிய ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம். அதாவது சமீப காலத்தில் நம்ம சொல்கிறது அவங்களுக்கு தானே, சமீப காலமாக இளைஞர் மத்தியில் குறிப்பாக ஒரு 10-15 வருஷமாக பார்த்திங்கன்னா எங்கேயாவது ஊர்களில் ஒரு திருவிழாக்கள், விசேஷங்கள், கோயிலில் விசேஷங்கள் வந்தால் எனக்கே ரொம்ப ஒரு ஆதங்கமாக இருக்கும். ஏன்னா சின்ன வயசில் வந்து ஒரு கோயில் விசேஷம் அப்படின்னா, ஒரு பண்டிகை அப்படின்னா எங்கள்கிட்ட ஒரு நல்ல இது, ஏன்னா அது இதுக்காகவே வெளிநாடுகள்லேருந்துலாம் வந்துடுவாங்க, எங்கள் ஊரில் திருவிழான்னு வந்துடுவாங்க. அப்படிலாம் ஒரு காலம் இருந்துச்சு. ஒரு இடையில ஒரு 10-20 வருஷம் பார்த்திங்கன்னாக்க ஆண்டவனுக்கு வந்து சோதனையா அப்படிங்கிற மாதிரி ஒரு கோயிலெல்லாம் வெறிச்சோடி இருந்துச்சு. ஆனால் இதான் சொல்கிறேன், இது காலதேவன் காலபைரவர் அப்படின்னாக்க எல்லாத்துக்கும் ஒரு ஒரு சுழற்சி மறுமலர்ச்சி கொடுப்பார். ஆண்டவனுக்கே அப்படி தான். அதாவது சிலவன் எது நினைக்கிறையோ அது நடக்கும்பாங்க. என்ன மாதிரி நிறைய பேர் நினச்சிருப்பாங்க. அதாவது சின்ன வயசில் கோயிலில் பார்த்து நம்ம அந்த கூட்டத்தில் போகவே முடியாது. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா ஃப்ரீயாக இருந்துச்சு. ஆனால் இப்போ சமீபமாக இப்போ ஒரு பள்ளி கல்லூரி மாணவர்கள், பள்ளிக்கூட மாணவர்கள்லாம் பார்த்தீங்கன்னாக்கா அந்த ஒரு விழானா தன்னை மறந்து அந்த ஒரு ஒரு தேர் போகும்போதும் அந்த திருவிழா காலங்களையும் பார்த்திங்கன்னா ஒரு உற்சாகம், மனசில் ஒரு உற்சாகம். அது ஆக்சுவலி திருவிழா உற்சவம் தான் சொல்லுவாங்க. அது மனதனுடைய உள்ளத்தினுடைய ஆனந்த உற்சவம் தான் அது. இது ரொம்ப வரவேற்க வேண்டிய விஷயம். என்ன காரணம்னா, பொதுவான ஆன்மீகம்னா என்னென்னா திருவிழாக்கள், தியானம் பண்ணுறது, இல்லை யாருக்கும் வந்து ஒரு நன்கொடை தர்றது, இல்லை அன்னதானம் பண்ணுறது, இல்லை நேர்த்தி கடன் செய்கிறது, இதையெல்லாம் தாண்டி ஒன்று இருக்குது. என்ன அப்படின்னா ஒரு உள்ளத்தில் வரக்கூடிய நல்ல எண்ணம், நல்லதே நினைக்கணும் அப்படின்னு நிறைய பேர் சொல்லியிருக்கலாம். இந்த நினைக்கிறது தான் செயலாக மாறும். இந்த வெளியில் சுத்தமாக இருக்கணும், இப்போ நல்ல ட்ரெஸ்ஸு போடணும்னு நினைக்கிறோம், ட்ரெஸ்ஸை துவைச்சி போடணும்னு நினச்சா தான் முடியும். யார் பார்க்க போகிறா? உள்ளே போடுற பனியன் தான் அழுக்காக போடுறோன்னா யார் பார்க்க போகிறா அப்படின்னு உள்ளே வந்து அழுக்காக நினச்சுன்னா அவன் அழுக்கு பனியன் தான் போடுவான். ஆன்மீங்கிறது இன்னும் சொல்ல போனாக்கா இங்கே நிறைய பேர்கிட்ட எல்லாருடைய புலம்பலுமே எல்லாம் இருக்குது, மனசில் நிம்மதி இல்லை.
அமைதி இல்லை, மனசில் சாந்தி இல்லை, எல்லாம் கொடுத்த இறைவன் ஏன் அதை கொடுக்கல அப்படின்னா இது ஒரு நெகட்டிவான தேடலாக இருக்குது. இது ஒரு பாசிட்டிவான தேடலாக இருக்கணும். எல்லாம் எதுக்காக இருக்குது? நம்ம பூமியில் பிறந்தோம், இது எத்தனாவது ஜென்மம்? ஏற்கனவே பிறந்தோமா இல்லை இனிமே பிறப்போமா? சரி, இப்போ பிறந்திருக்கோம், முடிஞ்சதை விட்டுருங்க, இனி நடக்கப்பட விட்டுருங்க. இந்த வாழ்க்கையில் என்ன பிறவி எடுத்திருக்கோம், எப்படி பிறந்திருக்கோம்? ஒரு நாய்க்கும் நாய்க்கும் பிள்ளையாக பிறந்தால் நாய்க்குட்டியாக இருந்திருப்போம். இல்லை ஒரு பூனைக்கும் பூனைக்கும் பிள்ளையாக பிறந்தால் பூனைக்குட்டியாக பிறந்திருப்போம். சொல்லுவாங்களே, அதாவது ஒரு நல்ல அம்மா அப்பாவுக்கு ஒரு குழந்தையாக பிறந்திருக்கும். இப்போ ஏதோ ஒன்று செய்ய தான் அந்த பூமிக்கு நம்ம வந்திருக்கோம். ஏதோ ஒன்று செய்ய வந்திருக்கோம். ஒன்றுமே செய்ய வேண்டாம். ஒன்றே ஒன்று அடிப்படையில் யாருக்கு எழுந்து கெடுதலும் செய்யக்கூடாது, நம்மளால் யாரும் அதாவது துன்பப்படக்கூடாது. மனசால் கூட அடிக்கணும்னு கிடையாது, மனசால் கூட வார்த்தையில் பேசும்போது கூட, அதாவது நான் சின்ன வயசில் வந்து நம்ம எங்கள் கடைக்கு போய் ஒரு பொருள் வாங்கினாக்கா, அது இராணுவத்தில் இருக்கும்போது அப்படி தான் அவங்க நன்றி சொல்லுவேன். நன்றி சொல்லும்போது அவங்க முகத்தை பார்க்கணும். அதாவது எல்லாம் வருவாங்க, பணம் கொடுப்பாங்க, பொருள் வாங்கிட்டு போவாங்க. அந்த பணத்தை மீறி ஆனால் ரொம்ப நன்றி அப்படின்னு சொல்லும்போது அவங்க ரொம்ப, இன்றைக்கும் கடைகளில் போய் ஒரு காஃபி குடிக்கிறேன் அப்படின்னா அந்த மாஸ்டரை பார்த்து, மாஸ்டர் காஃபி நல்லா இருந்துச்சு, மனசில் பட்டதை நான் சொல்கிறேன். அவர் ரொம்ப ஆச்சரியமாக, அது சொல்கிறது என்ன வைக்கும், அந்த மாஸ்டருக்கு எந்த உதவியும் பண்ணலை, அவர் செஞ்ச செயலை பாராட்டுறேன், அவ்வளோதான். இப்போது கடவுள் இறைவன் நிறைய பேர் நான் வந்து இந்த கர்மா அப்படிலாம் பேசிகிட்டு இருக்காங்க. முதல்ல இறைவன் இருக்காரா, எங்கே இருக்கார்? தூணில் இருப்பார், துரும்பில் இருப்பார், எந்த தூணில் இருப்பார், எந்த துரும்பில் இருப்பார் அப்படின்னா அதை கணக்கிட முடியாது. அதாவது உயிர் உள்ள உயிர் இல்லாத இறைவன் இல்லாத இடமே இல்லை. எங்கெல்லாம் காற்று இருக்கோ, எங்கெல்லாம் காற்று இல்லையோ, உலகமே எல்லா இடத்துலையும் இருக்கார். ஆனால் நம்மளால் பார்க்க முடியும், உணர மட்டும் தான் முடியும். எப்படி உணர முடியும்னா, ஒரு ஒரு சிக்னலில், ஒரு ஹைவேல ஒரு டீ கடை இருக்குது. ஒருத்தர் வந்து ரோல்ஸ் ராய்ஸ் இல்லை பென்ஸ் காரில் இல்லை ஜாகுவார் விலை உயர்ந்த கோடிக்கணக்கான விலை உயர்ந்த ஒரு காரில் வந்து நிற்கிறாரு. அவருக்கு டீ சாப்பிடணும்னு தோணுது. நீங்கள் நினைக்கலாம், என்ன சார் அவ்வளோ பெரிய காரில் ஒரு அந்த டீக்கெல்லாம் குடிக்கணுமா அப்படின்னு. சம்டைம்ஸ் ரோட்டோர கடையில் சாப்பிடுவாங்க. அப்போ சாப்பிடும்போது டிரைவர் விட்டு டீ வாங்கிட்டு சொல்லுவாங்க. அப்போ டீ வாங்கிட்டு வரும்போது பார்த்தீங்கன்னா டீயை வாங்கிட்டு காரில் கொடுத்துருவாங்க. அது அப்படியே என்ன பண்ணுவாங்கன்னா, ஃபுல் ஏசி காரில் ஓடிட்டுருக்கோம், முகத்தில் சிரிப்பு இருக்காது, மிகப்பெரிய கோடீஸ்வரனாக இருப்பார், அப்படியே முகம்லாம் இறுகி போயிருக்கும். ஆனால் அப்படியே அந்த பக்கம் திரும்பினா டீ கடையில் ஒரு மனுஷன் வருவான். டீ கடையில் ஒரு மனுஷன் வந்து ஒரு டீயை வாங்குவான். டீயை வாங்கி ஒரு பண்ணை வாங்கி சாப்பிடுவான். அவன்கிட்ட 20-30 ரூபா பணம் இருக்கும். இந்த பண்ணை வாங்கி சாப்பிட்லான்னு போவான். ஒரு நாய் வரும்.
அது நாயை நினச்சாங்க, காலபைரவோட வாகனம் நினச்சாங்க. வந்தோடனே என்ன பண்ணுவார், அவர்கிட்ட பேசுவார், மனசை விட்டு பேசுவார். என்ன தலைவா உனக்கும் பசிக்குதா, இந்தா சாப்பிடு, கரெக்டாக வந்துட்டியான்னு. அது கூட பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கக்கூடிய மிகப்பெரிய வசதியான ஆள்கிட்ட வராது. அதுக்கு தெரியுது, அதாவது அந்த காலபைரவருடைய வாகனத்துக்கு தெரியுது எங்கே இறக்க குணம் இருக்கும் அப்படின்னு. அங்கே பேண்ட் ஷர்ட் போட்டுட்டு நீட்டாக இருக்கலாம், ஆனால் எங்கே இறக்க குணம் இருக்குன்னு தெரிஞ்சு வருது. இவர் சாப்பிடும்போது அதை எடுத்து போட்டு அவர் சாப்பிடுவார். அதை சாப்பிட்றத பார்த்து ரசிப்பார், குழந்தைய சாப்பிட்ற மாதிரி ரசிப்பார். பத்தலையா என்ன வேணுமா அப்படின்னு பாதி ஃபஸ்ட்டு போட்டுவார், மிச்சம் இருக்கிற இதுலேயும் போட்டுவார் தான் சாப்பிட்றது. இங்கே நம்ம என்ன பண்ணுறோம், ஒருத்தருக்கு வந்து பிச்சை போடுறோன்னு சொல்லிட்டு இருக்கிற மிச்சத்தை தான் போடுறோம், சாப்பிட்றத போடணும். அது ஏற்கனவே நான் சொல்லியிருக்கேன்னு. ஸோ இப்போ இங்கே இறைவன் எங்கே இருக்கார்? காருக்குள்ளே அவ்வளோ பெரிய இதை வந்து அங்கே எல்லாத்தையும் பார்த்து இவர் நினச்சா அந்த கார் ஒரு பிஸ்கட் பாக்கெட்டாக நாய்க்கு வாங்கி போடலாம். அது கடவுளுக்கே தெரியும். அதாவது எங்கெல்லாம் வந்து இரக்கம் இருக்கோ, எங்கெல்லாம் கருணை இருக்கோ, எங்கெல்லாம் பார்வையிலே கருணை இருக்கோ, எங்கெல்லாம் உள்ளத்தில் உண்மை இருக்கோ. இப்போ கடவுளுக்கு தேவை பொருளோ பணமோ அது கிடையாது. கடவுள்கிட்ட எல்லா பணமா இந்த பூமியை உருவாக்குனவருக்கு பணத்தை உருவாக்க தெரியாதா? டோட்டலே இறைவன் தான். அதனால் இறைவன் குறிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த காலபைரவர். காலபைரவர்னா அதாவது மனிதன் மட்டும் இல்லை, எல்லா ஜீவராசிக்கும் எது எது எப்போ நடக்கணும், அது நல்லது நடக்கணுமா கெட்டது நடக்குமா, நல்லது நடந்தால் அது எதனால் நல்லது நடக்குது, கெட்டது நடந்தால் அந்த கெட்டது எதனால் நடக்குது, எல்லாமே சாட்சாத் அந்த காலபைரவருடைய லீலைகள் தான், அவருடைய விளையாட்டுகள் தான். ஸோ அதனால் இறைவன் அப்படிங்கிறது நீ சொல்கிற மாதிரி கோயிலெலாம் போய் தேடணும் அப்படிலாம் கிடையாதும்மா. நம்ம உன்னத்திலேயே நம்மகிட்ட இருக்க கருணை, நம்மகிட்ட இருக்க இறக்கம், நம்மகிட்ட இருக்க உண்மை, நம்மகிட்ட இருக்க அன்பு, இதுதான் இறைவன்.
ரொம்ப அருமையாக சொன்னீங்க சுவாமிஜி. சுவாமி, ஆன்மீகத்துக்கான ரொம்ப தெளிவான விளக்கம் கொடுத்தீங்க. இப்போ அதை தொடர்ந்தே ஒரு கேள்வி.
சொல்லுங்கம்மா.
இப்போது ஒன்றே குலம் ஒருவனே தேவன் அப்படின்னு நம்ம சொல்கிறது உண்டு.
கண்டிப்பாக.
அப்படி இருக்கப்போ எதுக்காக இத்தனை தெய்வங்கள், எதுக்காக இத்தனை கோவில்கள், எதுக்காக இத்தனை வழிபாட்டு முறைகள் சுவாமி?
வழிபாட்டு முறைகள் நல்ல கேள்வி தான். அதாவது இது காலங்காலமாக நான் அந்த இறைவனை பற்றி தெரிஞ்சவங்க நல்லா தெரியும். அது ஒன்றே குலம். அது என்ன குலம்னா மனித குலம். மனித குலத்துக்கு தான். அதாவது ஒரு ஒரு இறைவனுடைய சிலை இருக்குது அப்படின்னா இறைவனை வந்து நோன்பு இருந்து பூஜையெல்லாம் பண்ணி செஞ்சால் தான் வந்து நான் வந்து இறைவனை கும்பிட்றதா ஒரு தவறாக நினச்சிட்டு இருக்காங்க. நமக்கு இப்போது உங்களுக்கு விரல் இருக்குல்ல, எத்தனை இருக்குது?
கையில் 10, காலில் 10.
ஒரு கை, இந்த கையில் ஒன்று தானே இருக்கும், ஏன் 5 விரல் இருக்குது, இந்த கையில் 5 விரல் இருக்குது. இப்படி தான் நம்ம கை 2 கால் 2, மனுஷனாகி நமக்கு கை 2 கால் 2. நமக்கு படிச்சிருக்கோம், 6 அறிவுள்ள மனுஷன் சொல்கிறோம், நமக்கு 2 கால் தான் கொடுத்துருக்காரு. ஆனால் படிக்காத ஒரு அட்டைப்பூச்சிக்கு, ஒரு மரவட்டைன்னு சொல்லுவாங்க அட்டைப்பூச்சி, அதுக்கு நூற்றுக்கணக்கான காலை கொடுத்துருக்காரு. எங்கே போகுது? நம்ம 2 காலை வச்சு இவ்வளோ வேலை பார்க்குறோம். அட்டைப்பூச்சிக்கு 100 கால், இறைவன் படைச்சிருக்க 100 கால். காலே இல்லாமல் பாம்பை படைக்கிறார், அது காலே கிடையாது. என்ன ஒரு விந்தையை பாருங்கள். அவர் தெரியும் யாருக்கு எத்தனை ஒரு போல எங்கே வைக்கணும், எப்படி வைக்கணும், அது எதுக்காக படைச்சங்கிறது அவர் தெரியும். இப்போ ஒன்றே குலம் ஒருவனே தான், ஒன்றே குலம் மனித குலம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆக்சுவலி மனித குலங்களை அதாவது ஒரு அறிவு ரெண்டு அறிவுன்றாங்க. ஒரு வாடியே பயிரை கண்ட பொழுதெல்லாம் வாடினேன்னு வள்ளலார் சொல்கிறாங்க. பயிருக்கு உயிருக்குன்னு அர்த்தம். அப்போ அதை நினச்சே வருத்தப்படுறாரு, ஐயோ அப்படின்னு. அப்போ 2 அறிவு, 3 அறிவு, 4 அறிவு, எல்லா ஜீவராசிகளுமே மனிதனுக்கு இறைவனுக்கு ஒரு குலம் தான். அது உயிருள்ள குலம், அவ்வளோதான். ஒருவனே தேவன், இறைவன் மட்டும்தான். இப்போ நம்ம ஒரு ஹோட்டலுக்கு போகிறோம் சாப்பிட்றதுக்கு, அம்மா அப்பா பையன் பொண்ணு 4 பேர் போகிறாங்க. அப்பா இட்லி சாப்பிட்றாரு, பையன் தோசை சாப்பிட்றான், அவங்க அம்மா ஒரு ஊத்தப்பம் சாப்பிட்றாங்க, பொண்ணு பொங்கல் சாப்பிட்றாங்க. இதுக்கு எல்லாத்துக்கும் இங்கிலீஷில் பேர் டிஃபன் தான். காலேஜ் ஸ்டூடெண்ட் டிஃபன் சாப்பிட போகிறாங்க. அப்போ டிஃபனில் வந்து அப்பா இட்லி சாப்பிட்றதுனால பையனோ இல்லை மனைவியோ பிள்ளைகளோ இட்லி தான் சாப்பிடணும்னு கட்டாயம் கிடையாது. அவங்களுக்கு பிடிச்ச சாப்பிடலாம். அது மாதிரி தான் இறைவனை வழிபடுறதுக்கு நீங்கள் வந்து சூடமே தான் வந்து இறைவனை வழிபடணும் அப்படி கிடையாது. இல்லை சிலுவையை போட்டு தான் நீங்கள் வந்து இறைவனை வழிபடணும் கிடையாது. இல்லை வந்து தொழுது தான் இறைவனை வழிபடணும் கிடையாது. சிம்பிளாக நின்றுக்கிட்டு கும்பிட்டா இந்து, முட்டி போட்டு கும்பிட்டா கிறிஸ்டியன், அதை வணங்கி இன்னும் குனிஞ்சு வணங்கினா முஸ்லீம். இதான் வேற பெரிய விஷயம் கிடையாது. வழிபாட்டு முறைகள் தான். ஆனால் எல்லாருமே என்ன யாரை வேண்டுறாங்க? இறைவனை தான் வேண்டுறாங்க. அதாவது இப்போ தான் சொல்ல, 10 விரல் இருக்குது, கையில் 10 விரல், கால் 10 விரல் இருக்குது. ஒன்று ஒன்றுக்கும் ஒரு வேலை இருக்குது. ஒன்று அதை இப்போ பார்த்தீங்கன்னா ஒருத்தர் சவால், ஒருத்தனை சவால் விடும்போது என்ன பண்ணுது, இந்த கட்டை வளர்ச்சான். இந்த விரல் பார்த்திங்கன்னா வேறு வேறையாக இருந்தாலும் இந்த உடம்புக்கு என்ன தேவையோ அத்தனை செய்யுது. ஒரு பெஞ்சை தூக்குறோம் அப்படின்னா கட்டவரல் சும்மா நிற்கும், இந்த 4 பேர் தான் வேலை செய்யும். கட்டவரல் சும்மாவே இருக்கும். ஒருத்தர் மிரட்டுறோம், ஒருத்தரை கண்டிக்கிறோம், இல்லை ஒருத்தர் ஒரு அடையாளம் காட்டுறோம், சுட்டி காட்டுறோம்னா பாக்கியெல்லாம் சும்மா இருக்கும், இந்த விரல் தான் நிற்கும், அங்கே போங்க அப்படிம்போம். அப்போ இந்த விரல் வேலை செய்யாது. ஸோ அது அந்த எல்லாம் 5 விரல் எதுக்கு படைச்சிருக்காங்கன்னா அது அந்த நேரம் வரும்போது, ஆனால் நம்மளுடைய கை தான் அது. அதாவது ஒரு கை தான் அவ்வளோ விரல் இருக்குது. அந்த மாதிரி ஒரே இறைவன் தான் அவங்க அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி. நான் சொன்ன மாதிரி மத்தியானம் லஞ்சு சாப்பிட்றீங்க, ஒருத்தர் தயிர் சாதம் சாப்பிடுவான், ஒருத்தர் புளி சாதம் சாப்பிடுவான், ஒருத்தன் வந்து சாம்பார் சாதம் சாப்பிடுவான், ஒருத்தர் நான்வெஜ் சாப்பிடுவான். ஸோ அதெல்லாம் லஞ்சு தான். ஸோ எல்லாரோட பசியாறணும். ஸோ இங்கே பார்த்தா நம்முடைய ஆத்மா பசி, ஆத்மா பசினா என்ன, ஆன்மா பசினா என்ன, அதில் நிறைய வித்தியாசம் இருக்குது. ஆன்மாங்கிறது எல்லா உயிரினத்துக்கும் உள்ளது. நல்லவங்க கெட்டவங்க அதை பார்க்காம, கெட்டவங்கன்னா யாரும் கிடையாது, அறியாமை தான். யாரும் தப்பு பண்ணுறது கிடையாது, அது அவரோட அறியாமை தான். அதனால் ஒன்றே குலம் ஒருவனே தேவன்னா நமக்கு 2 கால் 2 கை 2 கண்ணு 2 காது எல்லாம் ரெண்டு ரெண்டாக படைச்ச இறைவன் உள்ளத்தை மட்டும் ஒன்றே வச்சுருக்கான். என்ன அப்படின்னா உள்ள எப்பவுமே நம்மளோட மனசு வந்து ஒன்றை தான் சிந்திக்கணும், அது ஒரே வழியை சிந்திக்கணும், அது நல்ல வழியை சிந்திக்கணும். அதெல்லாம் இவ்வளோ ரெண்டு ரெண்டாக படைச்ச கடவுள் வந்து நமக்கு ஒரே ஒரு இதயத்தை படைச்சிருக்கான். ஒன்றையே சிந்திங்க, அது நல்லதே சிந்திங்கன்னு. அதனால் வந்து வழிபாட்டு முறைகள் மாறலாம், சாப்பிடக்கூடிய உணவுகள் மாறலாம், ஆனால் அது லஞ்சாக இருக்கும். நான் சொன்ன மாதிரி எல்லாருமே டிஃபன் தான் சாப்பிட்றாங்க, அது அவங்களுக்கு பிடிச்சி சாப்பிடலாம். ஆனால் என்ன அப்படின்னா அது மதத்துக்கு மரம் வைக்கலாம். ஆனால் அந்த ஜாதின்னு சொல்லி பையன் இட்லி சாப்பிட்லாம், பொண்ணு பொங்கல் சாப்பிட்லாம், ஆனால் நீ தரையில் உட்காந்து சாப்பிடு, நீ வெளியில் உட்காந்து சாப்பிட்றாங்க இல்லையா, அதான் தவறான விஷயம். மற்றபடி வந்து அவங்கவுங்க பிடிச்சபடி இறைவனை எப்படி வேணால் வழிபடலாம். கோயிலுக்கு போய் வழிபடலாம். சில பேர் பார்த்தீங்கன்னா இஸ்லாமிய சகோதரர் என்ன பண்ணுவாங்கனாக்கா இருக்கிற இடத்தையும் சாமி கும்பிடுவாங்க. அதனால் எல்லாம் எல்லா இறைவன் வந்து எல்லா இடத்துலையும் இருப்பார், எங்கே வேணாலும் வழிபடலாம். அவரை ஒரே இறைவன் தான். அது உங்கள் இஷ்டப்படி வேண்டிய உருவத்தில் உருவம் இல்லாமலோ இருந்தும் நீ வழிபடுறீங்க, அவ்வளோதான்.
ரொம்ப சிறப்பாக சொன்னீங்க சுவாமிஜி. அடுத்தது ஆன்மீக அன்பர் ஒருத்தர் இணைப்புல இருக்காங்க, அவங்க கிட்ட பேசலாம்.
பேசலாமா?
ஹலோ வணக்கம், யார் எங்க இருந்து பேசுறீங்க?
நான் வள்ளி திருப்பூர்லேருந்து பேசுகிறேன்.
சொல்லுங்கம்மா.
சார் கிட்ட பேசலாமா?
ஆ, பேசுங்கம்மா.
ஐயா, எனக்கு கொஞ்சம் குடும்பத்தில் ஒரே பிரச்சனையாகவே இருக்குது சார்.
ம், என்னம்மா?
இது குடும்பத்தில் கொஞ்ச நாளாக ஒரே பிரச்சனையாகவே இருக்குது.
சரி.
இது ஏதாவது கண் திருஷ்டியாக இருக்குமா சார்? அப்படி இருந்தால் அதுக்கு என்ன பரிகாரம் பண்ணலாம் சார்?
கந்திஷ்டியாக இருக்கும் நீங்களே கொஞ்சம் உங்கள் மனசில் படுது இல்லையா?
ஆமாம் ஆமாம் ஐயா.
மனசு என்ன சொல்லுதோ அதான். நல்லது சொன்னால் நல்லது, கெட்டது சொன்னால் கெட்டது. புரியுங்களா? நான் அடிக்கடி அதான் சொல்கிறேன்.
ம் ம்.
அதாவது இன்றைக்கி கண் திருஷ்டி என்ன நம்ம சாதாரணமாக நினச்சிக்கிறாங்க தெரியுமா? நீங்கள் தொடர்ந்து நிகழ்ச்சியை பாருங்கன்னு நான் சொல்கிறேன். இல்லை, ஏன்னா ஒரு இந்த அம்மா மாதிரி நிறைய பேர் ஆண்களுக்கும் இந்த இது கண் திருஷ்டி. சின்ன வயசுலேயே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பிறந்த குழந்தைக்கு அம்மா பொட்டு வச்சு விடுவாங்க. அந்த குழந்தை என்ன அழகாக இருக்க போகுது, குழந்தை கொஞ்சம் வளர்ந்தா அழகாக இருக்கும். அப்போவே எடுத்தோன்னு செய்கிறது தான் ஒரு திருஷ்டி வச்சுருவாங்க. என் தன் குழந்தை மேலே கண் திருஷ்டி பட்டக்கூடாது. அதாவது வீடு கட்டும்போது அப்படி தான் ஒரு திருஷ்டி பொம்மை வச்சிடுறாங்க. நல்லா விளையிற பூமியில் வச்சுற திருஷ்டி பொம்மை வைக்கிறாங்க. திருஷ்டி அப்படிங்கிறது பார்த்திங்க அப்படின்னா ஒரு ஒரு கெட்ட பார்வை, கெட்ட எண்ணங்கள். அதாவது ஏன் அவங்க நல்லா இருக்காங்க, ஏன் அப்படி இருக்காங்க அப்படின்னு. ஒரு சந்தைகளில் பார்த்திங்கன்னா அங்கங்கே ஊர்களில் சந்தையெல்லாம் நடக்கும். அங்கே ஆடு மாடெல்லாம் வாங்க விற்க போவாங்க, ஆட்டுச்சந்தை மாட்டுச்சந்தையெல்லாம். படிக்காட்டினா கூட பார்த்திங்கன்னா பெரியவங்க அடிக்கிற வார்த்தை சொல்லுவாங்க. அவங்க ட்ரௌசர்லேருந்து பணம் எடுப்பாங்க, அந்த பக்கம் திரும்பிக்குவாங்க. அந்த பணத்தை கூட எடுக்கும்போது சும்மா 500 ரூபாய், 1000 ரூபாய், 2000, 10,000 பணம் வச்சுருப்பாங்க. அதை கூட அந்த பக்கம் திரும்பி எடுத்து கொடுப்பாங்க. பார்க்குற பார்வையில் இவ்வளோ பணம் வச்சுருக்கானே அப்படின்னு. இங்கே வந்து திருஷ்டிங்கிறது ஒன்றும் இல்லைம்மா. அதாவது நம்ம நல்லா இருக்கிறத பார்த்து, அதாவது ரொம்ப என்ன பண்ணோன்னா அடுத்தவங்களோட ஜெலசி, பொறாமை தான். இது வந்து வெளியாள் தேவையில்லை. ஒரு குடும்பத்திலே ஒரு தாய் வயிற்றுல பிறந்த பிள்ளைங்களுக்கு அண்ணன் நல்லா இருந்தால் தம்பிக்கு பிடிக்கல, தம்பி நல்லா இருந்தால் அண்ணனுக்கு பிடிக்கல. அதோட பெரிய விஷயம் பார்த்தீங்கன்னா, ஒரு விசேஷத்துக்கு போகிறோம் அப்படின்னா மனசுக்குள்ளே சந்தோஷமாக இருந்தால் சந்தோஷமாக சிரிக்க முடியல. நம்ம மனசில் சந்தோஷமாக தன்னை அறியாமல் சிரிச்சாக்க சொல்லுவாங்க, வயிறு வலிக்க சிரிப்பவர் மணிஜாதாஜன் மாதிரி நல்ல வயிறு அப்படியே வலிக்கிறவள சிரிக்கிறான். ஆனால் அதை பார்த்து பக்கத்தில் உள்ளவனை சிரிக்க முடியல, அவனுக்கு பொறாமல் வருது. நம்ம காசு பணம் வச்சுருக்கோம் அதை நினச்சி பொறாமல் இல்லை, ஏன் சிரிக்கிறானே, சிரிக்கிறத நினச்சா பொறாமையாக இருக்குது. இதெல்லாம் கண் திருஷ்டி. அதாவது நம்ம நம்புகிறோம் இறைவன் இருக்கான்னு நம்புகிறோம், நல்லது நடக்குன்னு நம்புகிறோம். அப்போ நல்லதுன்னு வந்தால் கெட்டது இருக்குமா இல்லையா? நிச்சயமாக இந்த கண் திருஷ்டிங்கிறது ஒன்று கண்டிப்பாக இருக்குது. அது இல்லாமல்லாம் வந்து நம்ம முன்னோர்கள் வந்து அதை பற்றி நம்ம சொல்லவும் இல்லை, அதை பற்றி அதற்கான பரிகாரம் செய்யாமல் இல்லை. அதனால் வந்து இந்த கண் திருஷ்டியை வந்து அதை போக்கணும் அப்படின்னாக்கா, நம்ம குளிக்கணும்னு சொன்னாக்கா நம்ம வீட்டுக்குள்ளே தான் பாத்ரூம் இருக்குது. ஆனாலும் பெட்ரூம் மட்டும் படுத்துட்டு குளிக்கணும்னு நினைக்கிறோம். பாத்ரூம் நகர்ந்து வருமா? நம்ம தான் எந்திரிச்சு பாத்ரூம் போகணும் இல்லையா? அதுபோல் நீங்கள் இந்த கண் திருஷ்டி சரி பண்ண அப்படின்னாக்கா நீங்கள் நேரடியாக வாங்க, கால பைரவர் முன்னாடி இருந்து அமர்ந்து அந்த கடற் செங்கலை போட்டு அதை கழிக்கிறதுக்கு என்ன தடைகள் எதனால் வருது அப்படிங்கிறத உங்களுக்கு சரி பண்ணி முறையாக அந்த பூஜைகளை 48 நாள் செய்ய வேண்டிய பூஜைகளை எப்படின்னு சொல்லி அதற்கான மந்திரம் உள்ள நாணயங்களை தர்றோம். அதை வச்சு 40 நாள் தொடர்ந்து பூஜை பண்ணுங்கள். கண் திருஷ்டி இல்லை, இன்னும் எத்தனை திருஷ்டி இருந்தாலும் உங்களெல்லாம் சரியாக போயிடும். சரிங்களாம்மா?
ரொம்ப அருமையா சொன்னீங்க சுவாமிஜி. அடுத்து வந்து கேட்கணும்னு நினைச்சிட்டு இருந்த ஒரு விஷயம் வந்து, வாழ்க்கையில இப்ப யாருக்குமே வந்து நிம்மதினே ஒண்ணு இல்லை அப்படின்ற மாதிரி தான் எல்லாருமே சொல்லிட்டு இருக்காங்க. யார்கிட்ட பேசினாலும் ஒரே மன உளைச்சலா இருக்கு, ஒரே டிப்ரெஷனா இருக்கு, பயங்கர ஸ்ட்ரெஸ்ல இருக்கேன் இப்படின்ற வார்த்தைகளை தான் வந்து சுத்தி இருக்க எல்லாருமே பயன்படுத்துறாங்க. நிம்மதி அப்படின்றது ஒரு விஷயம் வந்து எல்லாருக்கும் கிடைக்கணும்னா என்ன பண்ணணும் சுவாமி?
ஒன்றுமே பண்ண வேண்டாம். அதான் நீங்கள் சொன்ன மாதிரி இப்போ எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் விவரம் தெரியாம இருந்துச்சுன்னா அங்கேயே டென்ஷன். ஒரு 4வது படிக்கிற பையனை அவங்க அப்பா கூப்பிட்டாவே, தம்பிங்க வாப்பா அப்படின்னு கூப்பிட்டா என்ன அப்படின்னு ரொம்ப கோவமா போனான். அவனுக்கு என்ன யோசனையோ என்ன பிஸ்னஸ் என்ன ஸ்ட்ரெஸ்ன்னு தெரில, என்ன அப்படிங்கிறான். இதிலாவே முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா படித்து கல்லூரியில் படித்தவங்களே அப்பாக்கிட்ட பேசும்போது பவ்யமாக பேசுவாங்க, அப்பா சொல்லுங்கப்பா அப்படிம்பாங்க. இப்போ 5வது தான் படிக்கிறான், என்ன அப்படிங்கிறான். இப்போ பெரிய பிரச்சனையை பார்த்தீங்கன்னா எல்லாம் அம்மாட்டே பேசுகிறாங்க. இது பெரிய ஒரு ஒவ்வொரு வீட்டுக்குள்ளே இருக்க ஒரு என்னென்னா ஒரு பிஸ்னஸ் பண்ணுறான், அதனால் நிம்மதி இல்லை, இல்லை வேறு வேலைக்கு போடுறது ஸ்ட்ரெஸ் ஆகும்லாம். வீட்டுக்குள்ளே இருக்க படிக்கிற பசங்களுக்கு வீட்டில் விளையாடு விடுமுறையில் இருந்தால் கூட இப்போ பார்த்தீங்கன்னா ஒருத்தன்ட்ட போய் இப்போ அந்த கடலில் எவ்வளோ தண்ணி இருக்கும், அதாவது உலகத்தில் பூமியில் இருக்கிற 3ல் 1ல் 4ல் 3 பங்கு தண்ணி இருக்குது. அது எவ்வளோ வெயிட் இருக்கும்? அவ்வளோ வெயிட் உள்ள ஃபுல்லாக தங்கமாக மாறிடுச்சு. அதையெல்லாம் உனக்கு தான் அப்படின்னு சொன்னால் எவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். இவ்வளோ தங்கமா வாழ்க்கையில், கடலளவு தங்கமா. இல்லை ஒருத்தன்ட்ட போய் தம்பி உங்கள் பேர் என்ன, உங்கள் பேருன்னு கேட்குறாங்க. ஒரு பேரை சொல்கிறாரு, என் பேர் தான் வந்து கார்த்தி. கார்த்தி உங்கள் அப்பா பேர் என்ன? கணேசனா? ஆமாம் சார். உங்களுக்கு 10 கோடி ரூபா லாட்டரியில் விழுந்திருக்கு அப்படின்னு சொன்னோடனே, நல்லா தெரியுமா சார், கணேசன் பையன் கார்த்தி தானேப்பா, உனக்கு 10 கோடி லாட்டரி விழுந்திருக்கு அப்படின்னு ஒரே சந்தோஷம், அளவில்லாத சந்தோஷம். நீங்கள் நாளைக்கு காலையில் உங்கள் ஆதார் கார்டெலாம் எடுத்துகிட்டு வந்து கலெக்டர் ஆஃபீஸில் வந்துருங்க, இதெல்லாம் டிடெக்ஷன்லாம் போக தள்ளுபடியெல்லாம் பிடித்தம் போக உங்களுக்கு 9 கோடி 50 லட்சம் கொடுப்பாங்க அப்படின்றாங்க. அவனுக்கு அப்படியே ரொம்ப சந்தோஷமா, என்னப்பா அப்படின்னு சொல்லிட்டு என்ன சொல்கிறேன்னு தெரியல, அப்படியே பூரிச்சு நிற்கிறான். அப்படியே 10 கோடியான்னு. தம்பிங்க வாப்பா, சும்மா விளையாட்டுக்கு சொன்னேன், கொஞ்சிட்டியா, நம்பர் வேறு நம்பர் அப்படின்னா, அவன் அப்படியே ஒரு அப்படியே டல்லாயிடுறான். உலகத்தில் உள்ள சொத்தெல்லாம் அவங்களும் சொன்னால் கூட ரொம்ப அதுக்காக போய் மயங்கெல்லாம் கூடாது. ஐயோ இவ்வளோவா அந்த மயக்கமாக இருக்கக்கூடாது. ஒரு 50 வருஷமாக தேடி இருக்கும் சொத்து, கஷ்டப்பட்டு உழைச்சி 50 வருஷமாக இன்றைக்கி எல்லாருக்கும் அந்த பிரச்சனை. ஆண்கள்கிட்ட இருக்கக்கூடிய ஆண்களுக்கு மிகப்பெரிய பலகீனம் என்னென்னா அதிக உறக்கமும் அதிக இரக்கமும். ரொம்பவும் தூங்கக்கூடாது, ரொம்ப இறக்கப்படக்கூடாது. ஒரு 50 வருஷம் கஷ்டப்பட்டு சில நல்ல உள்ளங்கள் 4 பேருக்கு உதவி பண்ணலான்னு வந்தாக்க அந்த உதவியினால் அவங்க இறக்கப்பட்டு ஏமாறும்போது ரொம்ப டிப்ரெஸ் ஆகிடுறாங்க. ஆகி என்ன பண்ணுறாங்கன்னா அந்த பழைய வாழ்க்கையை வந்து தன் மனைவிக்கும் பிள்ளைகளுக்கும் அம்மாவுக்கும் அப்பாவுக்கும், அதாவது கடனை வாங்கியாவது ஒரு நாள் வாழ்ந்த வாழ்க்கையை தொழிலில் பெரிய வருஷம் ஏமாந்துட்டாங்க. நண்பரை நம்பியோ சொந்தக்காரங்களை நம்பியோ அப்படி ஏமாந்துட்டாங்க. ஆனால் அதை வெளியில் காட்டிக்காமல் தன் மனைவி மக்களுக்கு பிள்ளைகளுக்கு வழக்கமாக அவங்க எப்படி இருந்தாங்களோ அத்தனை வசதி வாய்ப்பு செய்ய நினைக்கிறாங்க. ஆனால் இது என்னென்னா ஒரு காலகட்டத்தை சமாளிக்க முடியாத போது என்ன பண்ணணுன்னாக்க, நான் படுற கஷ்டம் தெரிஞ்சாக்க என் மனைவிக்கு என் மேலே நம்பிக்கை பெறுமோ, என் பிள்ளைகளுக்கு என் மேலே நம்பிக்கை பெறுமோன்னு வருத்தப்படுறேன். அப்படியே இது மாதிரி வரந்தே வராதிங்க. அதாவது இவ்வளோ பெரிய நல்லது செஞ்ச உங்களுக்கே ஆண்டவன் இறைவன் இவ்வளோ பெரிய தொல்லையை கொடுத்துருக்கான் அப்படின்னா இதை விட பெருசாக ஒரு நல்லது செய்வார். அதாவது உள்ளத்தில் மட்டும்தான் இருக்குது. நீங்கள் பெரிய பணக்காரனா ஏழையா அப்படிங்கிறது வெளி உலகத்தில் இல்லை, உங்கள் உள்ளத்தில் தான் இருக்குது. வர்றது வரட்டும், போகிறது போகட்டும். சொல்கிறது ஈஸி, அதை நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணி பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன். அதாவது ஒரு மனநிலை எப்படி வச்சுங்க, எவ்வளோ கொடுத்தாலும் நான் இப்படி தான் இருப்பேன், என்னை விட்டு என்னை விட்டு என் உயிரை தவிர என்ன போனாலும் நான் இப்படி தான் இருப்பேன். நம்பிக்கை எப்படியும் நான் வந்து என்ன சொல்லுவாங்களே, கல்யாணம் ஆகும்போது சொல்லுவாங்க 100 வருஷம் வாழணும். எல்லாருமே 100 வருஷம் வாழணும். கல்யாணம் ஆகாட்டாலும் வாழணும், வாழ்ந்த ஆனாலும் வாழணும். 100 வருஷத்துக்கு நான் நல்லா இருப்பேன் அப்படின்னு நீங்கள் முதல்ல நிலைங்க. இது எனக்கு இடையில எவ்வளோ பிரச்சனை வந்தாலுமே, அதாவது ஒரு கிராமத்தில் பழமொழி இருக்குது, நேராக நிற்கிற மரத்தை தான் முதல்ல வெட்டுவாங்க. அது மாதிரி யார் நேர்மையாக இருக்காங்களோ அவ்வளோ தான் எல்லா பிரச்சனையும் கொண்டாந்து சேர்ப்பாங்க கடவுள், இறைவன் சேர்ப்பார். அது எல்லாத்தையும் இந்த கால பைரவர், இந்த காலம் தானே, எல்லாத்துக்கும் ஒரு காலம் தானே. எந்தெந்த அது நல்ல உள்ளங்களுக்கு அப்பப்போ ஒவ்வொரு காலத்துலேயும் ஒரு துன்பங்கள் கொடுத்து, ஏதாவது நம்ம கடனை வாங்குகிறோம் அப்படின்னா எதுக்கு நம்ம கடன் நல்லா வாழ்ந்தோன்னு கடன் வாங்கி வச்சுருவாங்க. அது வேறு ஒன்றும் இல்லை. கடன் வாங்கி நம்ம திருப்பு கொடுக்குறோமா இல்லை, நம்மளோட நாணயத்தை சோதிக்கிறது. கடன் வாங்க நம்ம கடன்காரன் இல்லை, ஒருத்தன் கடனை வாங்குறது வந்து அவனோட நாணயமானவனாக இருக்கானா அப்படின்னு இறைவன் சோதிக்கிறது அப்படின்னு நினச்சிக்கணும். அதே நீங்கள் முதல்ல நினைங்க, நினைக்க நினைக்க எவ்வளோ பெரிய கடன் பிரச்சனை இருந்தாலும் அப்படியே நீங்கள் கொடுக்க ஆரம்பிச்சிடுறீங்க. அதனால் அதாவது ஸ்ட்ரெஸ் அப்படிங்கிறது வெளியிலேருந்து வர்றது கிடையாது, வெளி ஊர்லேருந்து வர்றது கிடையாது, அடுத்தவங்ககிட்டேருந்து வர்றது கிடையாது, பக்கத்து வீட்டுக்காரன்ட்டு வர்றது கிடையாது, நம்ம உள்ளத்தில். ஸோ நம்ம யாருன்னு உணர்ந்தால் ஸ்ட்ரெஸ்ஸே வராது. நம்ம யாருன்னு எல்லாம் ஒன்றே ஒன்று நினைச்சு நம்பிக்கை வைக்கணும். முதல்ல கடவுள் இருக்கா, இறைவன் இருக்கார். இறைவன் மாதிரி அம்மா அப்பா வீட்டில் இருக்காங்க, இறைவன் மாதிரி அம்மா அப்பா வீட்டில் இருக்காங்க. அதை தாண்டி இறைவன் ஒருத்தர் இருக்கார்.
அவங்க மேலே நம்பிக்கை, அம்மா இருக்காங்க, அப்பா இருக்காங்க, கடவுள் இருக்காங்க, இவங்கெல்லாம் இவங்களை மீறி அவங்களுக்கு ஒரு பெரிய கெடுதல் வந்துட போகுது. அந்த நம்பிக்கை இருந்துச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக எதாக இருந்தாலும் சமாளிச்சிடலாம். என்ன இருந்தாலும் அம்மாட்ட சொல்லுங்கள், அப்பாட்ட சொல்லுங்கள், அம்மாவும் அப்பாவும் இல்லையா அந்த இறைவன்ட்ட சொல்லுங்கள், காலபைரவர்கிட்ட வேணுங்க, நிச்சயமாக எல்லா உங்களுடைய நல்ல காலத்தை மாற்றி கொண்டு வந்துடுவார். அவ்வளோதான்.
நிச்சயமா சுவாமிஜி, அவங்க கண்டிப்பா வந்து உங்களை சந்திப்பாங்க நம்புறோம். அடுத்து இன்னொரு ஆன்மீக அன்பர் இணைப்புல இருக்காங்க, நம்ம பேசிடலாம்.
கண்டிப்பாக பேசுவோம்மா, பேசுவோம்மா,
ஹலோ வணக்கம், யார் எங்கிருந்து பேசுறீங்க?
வணக்கம் ஐயா, நான் வந்து கும்பகோணத்துலேருந்து பேசுகிறேன்.
சொல்லுங்கள்.
எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா தொழிலில் வந்து நான் ராஜா மாதிரி இருந்தேன் ஐயா.
சரி, எப்பவும் ராஜா தான். ஆ
அதுதான் அப்படி இருந்தேன். இப்போ வந்து சூழ்நிலை வந்து மாற்றிடுச்சு. தொழிலில் ரொம்ப நொடிச்சு போய் ரொம்ப எவ்வளோத்துக்கு எவ்வளோ நான் ராஜா மாதிரி இருந்தேனோ அவ்வளோ இது கீழே இறங்கிட்டேன்.
சரி, பரவாயில்ல. ம்,
அதனால என்னை சுற்றி இருக்கவங்களாம் என்ன சொன்னாங்கன்னா, இது வந்து தொழில் போட்டினால வந்து யாராவது பில்லி சூன்யம் அந்த மாதிரி ஏதாவது பண்ணியிருப்பாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. எனக்கு அதில் நம்பிக்கை இல்லை. இருந்தாலும் எனக்கு எல்லாரும் சொல்கிறதுனால சரி உங்கள்கிட்ட ஒரு தடவை கேட்டுடலாம், இது உண்மைதானா? ஏன்னா எல்லாரும் சொல்கிற மாதிரி நடக்குது எனக்கு. அடித்தடுத்து அடி, பிஸ்னஸில் ஃபுல்லாக லாஸ் ஆகி இப்போ உட்காந்துருக்கேன்.
அடுத்தடுத்த இழப்பு.
ஆமாம்,
ஸோ மனசை வந்து வெற்றியை நோக்கி போகலை.
இது என்னை சோர்வடைய வச்சுட்டே ஐயா.
இல்லை, இப்போ நம்பிக்கை இல்லைன்னு சொல்கிறீங்களே, எப்போ மனசுக்கு வந்துச்சோ நம்பிக்கை இல்லாமல் மனசுக்குள்ள வராது, சரிங்களா?
அதை தான் இவங்க பில்லி சூன்யன்றத சொல்லிக்கிட்டு இருக்காங்களா, இதெல்லாம் உண்மைதானா என்ன?
இல்லை இல்லை இல்லை. சரி பாருங்கள், தொடர்ந்து பாருங்கள்.
சரிங்க ஐயா,
நிச்சயமாக அதாவது இப்போ காலையில் சூரியன் உதிக்கன்னு நம்புறீங்கள,
நம்புகிறேன்,
அப்படின்னு சூரியன் மறையணும்னு நம்புறீங்களா?
நம்புகிறேன் ஐயா.
இப்போ நல்லதுக்காக ஒரு செயல் செய்யும்போது கெட்டதுக்காகவும் செயல் செய்வாங்க.
ஆமாம்
நம்ம ஒரு ஓட்டப்பந்தயத்தில் ஓடும்போது வேகமாக ஓடணும்னு கை தட்டுறாங்க, சரிங்களா?
ஆமாம்,
சரி, தொடர்ந்து நிகழ்ச்சியை பாருங்கள்.
சரிங்க ஐயா.
அதாவது நம்ம ஒரு ஓட்டப்பந்தயத்தில் ஓடும்போது நம்ம நல்லா இருக்கிறவங்க என்ன பண்ணுறாங்க, கை தட்டுறாங்க. நம்ம ஜெயிக்கிறோம் தூக்குறோம், பையன் வேகமாக வரணும் அப்படின்னு கை தட்டுறாங்க, கமான் கமான் கை தட்டுறாங்க. ஆனால் நம்ம தோக்குறன்னைக்கு என்ன பண்ணுறான், இப்போ காலை தட்டி விடுவான், அட இடுத்து தள்ளி விடுவான், இல்லை குறுக்க ஒரு கல்லை தூக்கி போடுவான், முள்ளை தூக்கி போடுவான், எதனா செய்யலாம். அது மனித இயல்பாயிடுச்சு அது. அதனால் நம்ம வந்து இறைவன் இருக்கா நல்லா சொன்னார். இப்போ கும்பகோணத்துலேருந்து பில்லி சுனியம் எப்படி வந்து கண் திருஷ்டி இருக்குன்னா நிச்சயமாக பில்லி சுனியம் இருக்க தான் செய்யும். நான் சொல்றேன், நல்லது இருந்தால் கெட்டது இருக்க தான் செய்யும், பிறப்பு இருந்தால் இருக்க இறப்பு இருக்க தான் செய்யும். எல்லாமே ரெண்டு ரெண்டு மேடு பள்ளம் அப்படிங்கிறப்ப வந்து இறை சக்தி அப்படின்னா அது அதாவது அதுக்கு எதிரான ஒரு சக்தி ஒன்று இருக்குது. அதனால் இந்த பில்லி சூன்யமாக இருக்கட்டும், இல்லை கண் திருஷ்டியாக இருக்கட்டும், இதெல்லாம் வந்து உங்கள் மனசில் அதை நீங்கள் நம்புறதுனால தான் வருது. அது இருக்குது, இது இல்லைன்னா நம்ம யாராலும் தவிர்க்க முடியாது. நான் திரும்பவும் சொல்கிறேன், அந்த காலத்துலேருந்து 1000 வருஷத்துக்கு 2000 வருஷத்துக்கு முன்னாடி கல்லணையும் பெரிய கோயிலையும் கட்டின மன்னர்கள்லாம் பிறந்திருக்காங்க.
அன்றைக்கி ஏன் இவ்வளோ இறை வழிபாடு அப்படின்னாக்கா இந்த மாதிரி பில்லி சூனியம், இந்த மாதிரி கண் திருஷ்டியில் எல்லாம் அப்போவே இருந்திருக்கு. அதனால் இதெல்லாம் போக்கணும் அப்படின்னாக்கா நான் திரும்பவும் சொல்கிறேன், இருந்த இடத்துல எல்லாருமே செஞ்சிட முடியும் நம்ம. அதாவது நமக்கு ஒன்று தேவை, நமக்கு ஒன்று வேணும் அப்படின்னா நம்ம அதை நோக்கி நம்ம தான் பயணிக்கணும். அதனால் நீங்கள் கண் திருஷ்டியாக இருக்கட்டும், இல்லை பில்லி எதுவாக இருக்கட்டும், நீங்கள் நேரடியாக வாங்க. எதனால் இந்த தடைகள், இந்த பிரச்சனைகள், இந்த சூனியமாகட்டும் இல்லை கண் திருஷ்டியாகட்டும், இதை தாண்டி வேற என்ன தடைகள் உங்களுக்கு இருக்குது, அது எதனால் இருக்குது, அது எப்படி சரி செய்கிறது அப்படிங்கிறத வந்து நானும் நீங்களும் இல்லாமல் எல்லாத்தையும் காலம்தான் நகர்த்தும், காலம்தான் பதில் சொல்லணும். அப்படி காலத்தால் பதில் சொல்லக்கூடிய காலபைரவர் காலையில் உட்காந்து களங்கம் இல்லாத வெண்சங்கு அதை அவர்கிட்ட கொடுத்து அவர் என்ன பதில் சொல்கிறான்னு பார்ப்போம். நிச்சயமாக உங்களை மாதிரி நல்லவங்களுக்கு நல்ல பதில் தான் சொல்லுவார். அதனால் வந்து யாராக இருந்தாலும் இந்த நம்பருக்கு ஃபோன் பண்ணிட்டு நேராக வாங்க. நிச்சயமாக அதாவது நம்பிக்கை, இப்போ உங்களுக்கு உறுத்துது பார்த்தீங்களா, இதனால தான் இதனால தானே, இந்த உறுத்தோட வாழ வேண்டாம், அவர்கிட்ட சரண்டர் ஆயிருங்க, அவர்கிட்ட சரணடைஞ்சுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை, சரியாக போயிடும்.
நிச்சயமா சுவாமிஜி, கண்டிப்பா அவருக்கான தீர்வு கிடைக்கும்னு நம்புறோம். பார்த்துட்டு இருக்கக்கூடிய நேயர்களாகிய உங்களுக்கும் உங்க வாழ்க்கையில ஏற்படக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வுகள் வேணும்னு நினைச்சீங்கன்னா திரையில தெரியக்கூடிய எண்ணுக்கு கால் பண்ணி சுவாமிஜி கிட்ட அப்பாயின்மெண்ட் வாங்கி சுவாமிஜி நேர்ல போய் சந்திச்சிருங்க. இவ்வளோ நேரம் நிகழ்ச்சியில பங்கேற்று ஆன்மீக சம்பந்தமான நிறைய கேள்விகளுக்கு ரொம்ப தெளிவான விளக்கங்கள் கொடுத்தீங்க சுவாமிஜி, ரொம்ப நன்றி.
நன்றி நன்றி. ஓம் க்ரீம் காலதேவாய நமக. ஓம் க்ரீம் காலதேவாய போற்றி.